அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நிறைய குழப்பங்கள், பரலோக ராஜ்யத்தில் யார் போக முடியும் யார் போக முடியாது அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களே மிகப்பெரிய விவாதங்கள் இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சபைகளுடைய வழிபாடு பிடிக்காம என்ன பண்றாங்க, புதுசு புதுசா சபைகள் என்ன பண்ணுது உருவாகுது. முதல்ல ஆதி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோமன் கத்தோலிக் சர்ச் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதுல இருந்து பிரிந்து என்ன பண்ணுது, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான சபைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது சபைகள். ஆனால் ஆவிக்குரிய முதிர்ச்சி யாருக்கும் இருக்கான்னு சொன்னா நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். காரணம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சபைகளுடைய நோக்கமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பணமும் பணத்தை சார்ந்துதான் இருக்கிறது. அவங்க தங்களை எப்படி பெரிய சபைன்னு சொல்றாங்க அப்படின்னா, யார் வந்து அதிகமான மக்கள் அவர்களை தேடி வருகிறார்களோ, யார் அதிகமான மக்களை வைத்திருக்கிறார்களோ அந்த சபை தான் பெரிய சபை. அது போல பாத்தீங்கன்னா யார் வந்து அதிகமான சொத்துக்களையும் அதிகமான பிரபலமான ஒரு நபராக இருக்கிறாரோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாஸ்டர், மிகப்பெரிய ஒரு சபை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு குறித்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும், காணிக்கை கொடுக்கணும், தசமபாகம் கொடுக்கணும், அது போல பாத்தீங்கன்னா ஆவியில நிறைந்து அந்நிய பாஷை பேசணும், இது போல நிறைய கண்டிஷன்ஸ். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சுக்கு வரலாம் கூட உங்களுக்கு வந்து பரலோக ராஜ்யம் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா பைபிள்ல ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, மத்தேயு என்பவருடைய சுவிசேஷத்துல இருபத்தி ஓராவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது வசனத்தின் பின்பாகத்துல பாத்தீங்கன்னா அழகா சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இது யார் சொன்னது? ஜீசஸ். ஆஹ் பாருங்களேன், எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேசிகள் என்பவர்கள் யார் அப்படின்னா, பணத்துக்காக தங்களுடைய உடலை ஆஹ் வியாபாரம் செய்பவர்கள். மிகப்பெரிய ஒரு சமூக குற்றமாக இன்றும் அது அரசாங்கத்தாலும் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆனா இந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா அந்த காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. வேதாகமத்திலே வந்து பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல இந்த விபச்சாரத்துல ஒரு பெண் ஈடுபட்டா மோசேயோட ஆகமத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்லெறிந்து கொல்லப்படும் சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இப்படி ஒரு கொடுமையான தண்டனைக்கு உட்பட்ட ஒரு பாவமாக கருதப்பட்ட அந்த விபச்சார பாவம், அதுல ஈடுபடுகின்ற ஒரு வேசி என்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீசஸ் எங்க கொடுக்காரு அப்படின்னா பரலோக ராஜ்யத்தை கொடுக்காரு. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம் பாருங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆஹ் இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் சொல்லி இந்த மலை பிரசங்கத்துல ஜீசஸ் சொல்லியிருப்பாரு. அதற்கு ஒரு வழிகோலா தான் என்ன பண்றாரு, இதையே சொல்றாரு. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இந்த வேசி யார் அப்படின்னா நமக்கு டக்குன்னு பழைய ஏற்பாட்டுல ஞாபகம் வருவது யார் அப்படின்னா இந்த ராகாப் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலில் இருந்து படையெடுத்து போகும் பொழுது இந்த எரிகோ மதில் மேல அந்த கோட்டையில இருக்கிற ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ராகாப் அப்படிங்கிற வேசி. அவ வந்து என்ன செஞ்சிருப்பா அப்படின்னா, இந்த இஸ்ரவேலர்கள் வந்து வேவு பார்க்க வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்கள என்ன பண்றப்பா ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பான். அது மட்டும் இல்ல, அவங்ககிட்ட வந்து யெகோவாவை பற்றி என்ன பண்ணுவா சொல்லுவா. உங்க யெகோவா வந்து இவ்வளவு வல்லமை உள்ளவர், இத்தனை பேர் என்ன பண்ணிருக்காரு, சங்கரித்திருக்காரு, இத்தனை ராஜாக்களை கொண்டிருக்காரு. சோ வந்து அவர் தான் உண்மையான கடவுள் அப்படிங்கிறத நான் என்ன பண்றேன் அக்செப்ட் பண்ணு சொல்லிருக்கா. ஸோ இந்த காலத்துல மாதிரி அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தொலைத்தொடர்பு வசதிகள் கிடையாது, கடித போக்குவரத்து கிடையாது, செல்போன் கிடையாது, டிவி கிடையாது, சேட்டலைட் கிடையாது. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவளுக்குள்ள ஒரு இருந்த ஒரு வாஞ்சை, யார் உண்மையான கடவுள் அப்படிங்கிறத நம்ம இருக்கா யாரிடமோ கேட்டு தெரிந்து அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை என்ன பண்றா காப்பாத்துறா. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலர்கள் படையெடுத்து செல்லும் பொழுது அந்த ராகாப்புங்கிற வேசி அவருடைய குடும்பம் மட்டும் காப்பாற்றப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல ஏராளமான பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டு விபச்சார விடுதிகள்ல நம்ம இருக்காங்க இருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, ஒரு தந்தை தாய் சரியாக இல்லாத நிலைமையில தாய் தவறி விட்டாலோ, தந்தை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு ஓடிவிட்டாலோ, அந்த பெற்றோருடைய தவறுதலால் இந்த குழந்தைகள் வந்து நம்முடைய விபச்சார விடுதிக்குள் செல்லப்படுகிறது. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை உடல் அளவில் வந்து அது காயப்பட்டிருந்தாலும் மனதளவில் அவள் வந்து பாத்தீங்கன்னா பரிசுத்தமாக இருந்தால் நிச்சயமாக அவளுக்கு வந்து பரலோக ராஜ்யம் கிடைக்கும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார் என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இது சத்திய வேதம், இதில் சொல்லப்பட்டவை அனைத்தும் சத்தியம்தான், ஒன்று கூட இதுல பொய் கிடையாது அப்படிங்கிறத எல்லா கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அதனாலதான் நம்ம தூக்கி சுமக்கிறோம். அதனால இன்று முதல் நீங்கள் பார்க்கின்ற பார்வையை மாற்றுங்கள். நாங்க ரொம்ப பரிசுத்தம், நாங்க வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துல ஏழு நாளும் வந்து சர்ச்சுக்கு போறோம், வாரத்துல ஒரு நாள் நம்ம உபவாசம் பண்றோம், தசமாக காணிக்கெல்லாம் கொடுக்குறோம், வெள்ளை ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ளே உங்களை பற்றி இருமாப்பாக நினைக்காமல் ஜீசஸ் கிரைஸ்ட் சித்தத்தின்படி நடக்கிறவன் மட்டுமே பரலோக ராஜ்யத்துக்கு சொல்வான். அது வேசியாக இருந்தாலும் சரி, கொலை குற்றவாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, தீர்ப்பு கொடுப்பது இறைவன் இயேசு ஒருவரே என்பதை மட்டும் தெளிந்து உணருங்கள். அனைவருக்கும் நன்றி.